இருந்தது இன்னைக்கு. சரி, இது விளக்கி வச்சிடலாம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்திரத்தை விளக்கிட்டு இருக்கேன். இருக்கும். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி கழுவுனோம்னா திரும்பியும் நல்லா தேய்ச்சி கழுவுற மாதிரி வரும். அதனால நம்ம சோப்பு போட்ட உடனே கழுவிடணும். இப்போ ஓட்டு போடுறதுக்காக தான் போயிட்டுருக்கேன். கிட்ட தான் இருக்கு. அங்கே காளியம்மன் கோயில். கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்து ஷார்ட்ஸுக்கு ரெண்டு அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இப்போ நடந்து தான் போயிட்டுருக்கேன். என்ன பால் வேணுமா? இரு கொஞ்சம் போகிற, இப்போ தான் நான் வந்திருக்கேன். ம் வியூவர்ஸ், இப்போ தான் வீட்டுக்கே வந்தேன். நடந்தே வந்தேன். வீட்டில் யாரும் இல்லை, எல்லாம் பூத்தில் இருக்கிறாங்க. எங்கள் மருமக ஊருக்கு போயிடுச்சு. இப்போ லைட் போடல, லைட் போட்டாச்சு வியூவர்ஸ். இப்போ ரொம்ப பசிக்குது, தோசை சுடணும். வரும் வழியில் நான் இட்லி மாவு வாங்கிட்டு வந்தாங்க. அதில் தோசை ஊற்றிக்க போகிறேன் இப்போது. பாருங்கள், நேற்று வச்ச குழம்பு சூ ரெண்டு மூணு தடவை சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சுருக்குறாங்க. இதே போதும் எங்களுக்கு. இன்றைக்கி வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்துக்கு போயிட்டார், அதனால் அவருக்கு சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டாரு. நான் மட்டுமே உப்புமாவு காலையில் சாப்பிட்டுட்டு பேசாமல் படுத்துக்கிட்டேங்க. உப்புமாவு மட்டுமே தான் பண்ணேன், வேறு எதுவுமே செய்யலை. மத்தியானம் கூட எதுவும் செய்யலை, அப்படியே எதுவுமே சாப்பிடவும் இல்லை. அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாக இருந்தது. இந்த வெயில் ரொம்ப மயக்கத்தை கொடுக்குது. அதனால் நான் ரொம்ப நேரம் படுத்துட்டு இருந்தேன், ரொம்ப டயர்டாக இருந்தது. பிறகு சாயங்காலமாக பூத்துக்கு போய் நான் ஓட்டு போட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு இது மாவு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு காட்டவே இல்லை, ஓட்டு போட்டுட்டு வந்துட்டேன். வீவர்ஸ், நீங்கள் எல்லாருமே ஓட் போட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வீவர்ஸ், வாங்க சாப்பிட்லாம். நான் சாப்பிட போகிறேன். ஒரு ரெண்டு தோசையும் பழைய குழம்பு சுண்டை வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது தாங்க. ரொம்ப நாள் மூணு நாள் அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் நேற்று செஞ்சது இன்றைக்கியோட முடிச்சிடணும், அப்போ தான் நல்லது உடம்புக்கு. அந்த காலத்தில் சுண்டை குழம்பு தான் வச்சு நிறைய சாப்பிட்டு நல்லா தான் இருந்தாங்க. நூறு ஆயுசு வரைக்கும் இருந்தாங்க. நமக்கு நூறு ஆயுசெல்லாம் தேவையில்லைங்க, உடம்பு நல்லா இருந்தால் போதும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு காட்டவே இல்லை, ஓட் போட்டுட்டு வந்துட்டேன். வீவர்ஸ், நீங்கள் எல்லாருமே ஓட் போட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வீவர்ஸ், வாங்க சாப்பிட்லாம். நான் சாப்பிட போகிறேன். ஒரு ரெண்டு தோசையும் பழைய குழம்பு சுண்டை வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது தாங்க. ரொம்ப நாள் மூணு நாள் அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் நேற்று செஞ்சது இன்றைக்கியோட முடிச்சிடணும், அப்போ தான் நல்லது உடம்புக்கு. அந்த காலத்தில் சுண்டை குழம்பு தான் வச்சு நிறைய சாப்பிட்டு நல்லா தான் இருந்தாங்க. நூறு ஆயுசு வரைக்கும் இருந்தாங்க. நமக்கு நூறு ஆயுசெல்லாம் தேவையில்லைங்க, உடம்பு நல்லா இருந்தால் போதும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.